வணக்கம். TNEB ITI களப்பணியாளர் போட்டித் தேர்வுக்கான electrician wireman question. First question, single phase induction motor எந்த தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகிறது? லென்ஸ் விதி, ஜூல்ஸ் விதி, ஃபேரடேவின் மின்னாற்பகுத்தல் விதி, ஃபேரடேவின் மின்காந்த தூண்டல் விதி. ஆன்சர் லென்ஸ் விதி. லென்ஸ் விதி என்பது ஒரு கடத்தியில் தூண்டப்படும் மின்னியக்கு விசையின் திசையானது அது தூண்டுவதற்கு காரணமாக இருந்த மின்னழுத்தத்தின் திசைக்கு எதிர் திசையில் இருக்கும். செகண்ட் கொஸ்டின், படத்தில் காட்டப்பட்டுள்ள சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரின் வகை எது? Permanent capacitor motor, induction start capacitor run motor, capacitor start capacitor run motor, capacitor start induction run motor. Answer permanent capacitor motor. இந்த படத்தில் கொடுத்துருக்கிறது என்ன வகையான மோட்டார்னு கேட்குறாங்க. இது வந்து பெர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டார். இதில் Z1 Z2ன்றது ஸ்டார்டிங் வைண்டிங், U1 U2ன்றது ரன்னிங் வைண்டிங். ஒரு கெப்பாசிட்டர் இருக்குது. இந்த டயக்ராமில் இந்த ஒரு கெப்பாசிட்டர் இருந்தாலே அது வந்து பெர்மனன்ட் கெப்பாசிட்டர் மோட்டார். மூன்றாவது கொஸ்டின், ஃப்ளிப்பே மோட்டார் இயங்கும் அடிப்படை தத்துவம் எது? லென்ஸ் விதி, ஜூல்ஸ் விதி, ஃபேரடேவின் மின்னாற்பகுத்தல் விதி, ஃபேரடேவின் மின்காந்த தூண்டல் விதி. ஆன்சர் லென்ஸ் விதி. நான்காவது கொஸ்டின், படத்தில் காட்டப்பட்டுள்ள சிங்கிள் ஃபேஸ் மோட்டாரின் வகை என்ன? Universal motor, permanent capacitor motor, capacitor start induction run motor, capacitor start capacitor run motor. Answer capacitor start capacitor run motor. இந்த படத்தில் கொடுத்துருக்கிறது எந்த வகையான மோட்டார்னு கேட்குறாங்க. இதில் Z1 Z2ன்றது ஸ்டார்டிங் வைண்டிங், U1 U2ன்றது ரன்னிங் வைண்டிங், C1 C2ன்னு ரெண்டு கெப்பாசிட்டர் கொடுத்துருக்காங்க. சிஎஸ்ன்றது சென்ட்ரிஃபியூகல் சுவிட்சு. இந்த மாதிரி இந்த டயக்ராமில் ரெண்டு கெப்பாசிட்டர் இருந்து சென்ட்ரிஃபியூகல் சுவிட்ச் இருந்தால் அது வந்து capacitor start capacitor run motor. ஐந்தாவது கொஸ்டின், காமுடேட்டர் வகை மோட்டாரின் கீழ் வகைப்படுத்தப்படும் ஏசி சிங்கிள் ஃபேஸ் மோட்டார் எது? Stepper motor, repulsion motor, shaded pole motor, permanent capacitor motor. Answer repulsion motor. ஆறாவது கொஸ்டின், சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரை ஸ்டார்ட் செய்வதற்கு எம்முறை கையாளப்படுகிறது? ஸ்பிளிட் பேஸ் முறை, சப்ளை வோல்டேஜ் அளவை மாற்றும் முறை, சப்ளை செலுத்தும் முனைகளை மாற்றி இணைக்கும் முறை, ரன்னிங் காயில் முனைகளை மாற்றி இணைக்கும் முறை. ஆன்சர் ஸ்பிளிட் பேஸ் முறை.
ஏழாவது கொஸ்டின், சென்ட்ரிஃபியூகல் சுவிட்ச் வேக கட்டுப்பாடு முறையுடன் இயங்கும் யுனிவர்சல் மோட்டாரில் கெப்பாசிட்டரின் பயன் என்ன? நிலையான வேகத்தை பராமரிக்க, பவர் ஃபேக்டர் அளவை அதிகப்படுத்த, ஓவர்லோடிலிருந்து பாதுகாக்க, காண்டாக்டுகளில் தீப்பொறி ஏற்படுவதை குறைக்க. ஆன்சர் காண்டாக்டுகளில் தீப்பொறி ஏற்படுவதை குறைக்க. எட்டாவது கொஸ்டின், நீர்மூழ்கி மோட்டார்களை ரீவைண்டிங் செய்வதற்கு பயன்படும் வைண்டிங் வகை எது? பிவிசி உறையிடப்பட்ட copper wire, super enamelled copper wire, single cotton உறையிடப்பட்ட copper wire, double cotton உறையிடப்பட்ட copper wire. Answer PVC உறையிடப்பட்ட copper wire. ஒன்பதாவது கொஸ்டின், குறைவான ஸ்டார்டிங் டார்க் கொண்ட ஏசி சிங்கிள் ஃபேஸ் மோட்டார் எது? Induction start induction run motor, capacitor start induction run motor, capacitor start capacitor run motor, resistance start induction run motor. Answer resistance start induction run motor. 10வது கொஸ்டின், சிங்கிள் ஃபேஸ் மோட்டார்களில் சென்ட்ரிஃபியூகல் சுவிட்சுகளின் செயல்பாடு என்ன? நிலையான வேகத்தை பராமரிக்க, ஸ்டார்டிங் வைண்டிங் இணைப்பை துண்டிக்க, ரன்னிங் வைண்டிங் இணைப்பை துண்டிக்க, மோட்டாரை ஓவர்லோடிலிருந்து பாதுகாக்க. ஆன்சர் ஸ்டார்டிங் வைண்டிங் இணைப்பை துண்டிக்க. 11வது கொஸ்டின், யூனிவர்சல் மோட்டாரின் பயன்பாடு என்ன? Pump set, food mixer, teleprinter, compressor. Answer food mixer. 12வது question, coil சுற்றப்பட்டுள்ள வவுண்ட் ரோட்டார் பொருத்தப்பட்டுள்ள சிங்கிள் ஃபேஸ் மோட்டார் எது? Repulsion motor, shaded pole motor, permanent capacitor motor, capacitor start capacitor run motor. Answer repulsion motor. 13வது question, மின்தடை அளவு அடிப்படையில் ஒப்பிடும்போது சிங்கிள் ஃபேஸ் இண்டக்ஷன் மோட்டாரின் ரன்னிங் மற்றும் ஸ்டார்டிங் வைண்டிங்களுக்கு இடையேயான தொடர்பு என்ன? இரண்டு மின்தடை அளவுகளும் சமமாக, ரன்னிங் வைண்டிங் அளவு குறைவு, ஸ்டார்டிங் வைண்டிங் அளவு அதிகமாக. ரன்னிங் வைண்டிங் அளவு அதிகமாக, ஸ்டார்டிங் வைண்டிங் அளவு குறைவாக. ரன்னிங் வைண்டிங் அளவு குறைவாக, ஸ்டார்டிங் வைண்டிங் அளவு முடிவில்லாத. ஆன்சர் ரன்னிங் வைண்டிங் அளவு குறைவு, ஸ்டார்டிங் வைண்டிங் அளவு அதிகம். 14வது question, capacitor start induction run மோட்டாரின் சுழலும் திசை எவ்வாறு மாற்றி அமைக்கப்படுகிறது?
சப்ளை முனைகளை மாற்றி இணைப்பதன் மூலம், கெப்பாசிட்டர் முனைகளை மாற்றி இணைப்பதன் மூலம், மெயின் வைண்டிங் முனைகளை மாற்றி இணைப்பதன் மூலம், மெயின் வைண்டிங் மற்றும் ஆக்சிலரி வைண்டிங் முனைகளை மாற்றி இணைப்பதன் மூலம். ஆன்சர் மெயின் வைண்டிங் முனைகளை மாற்றி இணைப்பதன் மூலம். 15வது கொஸ்டின், சிங்கிள் ஃபேஸ் மோட்டார்களின் ஃபீல்டு வைண்டிங்கில் டேப்பிங் செய்து வேக கட்டுப்பாடு செய்யும் முறை எவ்வகை மோட்டார்களில் பயன்படுத்தப்படுகிறது? Universal motor, shaded pole motor, capacitor start induction run motor, capacitor start capacitor run motor. Universal answer universal motor. 16வது question, single phase மோட்டாரின் ஸ்டார்டிங் மற்றும் ரன்னிங் வைண்டிங்களுக்கு இடையேயான கோண அளவு இடைவெளி எவ்வளவு? 45 electrical degree, 60 electrical degree, 90 electrical degree, 120 electrical degree. Answer 90 electrical degree. 17வது question, ஒலியை பதிவு செய்யும் கருவிகளில் ஹிஸ்டரிசிஸ் மோட்டார் பொருத்தமானதாக கருதுவது ஏன்? அளவில் சிறியதாக இருப்பதால், அதிக எஃபிஷியன்சி கொண்டதாக இருப்பதால், இரைச்சல் குறைவான இயக்கத்தால், குறைவாக பிழை ஏற்படும் இயக்கத்தால். ஆன்சர் இரைச்சல் குறைவாக இருப்பதால். 18வது கொஸ்டின், வீட்டு உபயோக தண்ணீர் இறைக்கும் பம்புகளில் எவ்வகை மோட்டார் தேர்வு செய்யப்படுகிறது? Universal motor, repulsion motor, shaded pole motor, capacitor start motor. Answer capacitor start motor. 19வது question, பாதியளவு காயில் வைண்டிங் அளவை கொண்டுள்ள மோட்டார் எது? Mixer, grinder, ceiling fan, washing machine. Answer ceiling fan. 20வது question, shaded போல் மோட்டாரின் பயன்பாடு என்ன? Hair dryer, ceiling fan, wet grinder, washing machine. Answer hair dryer. புரிஞ்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.